Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில் உச்ச பலம் பெறுகிறார். அப்போ இந்த உச்ச பலம் பெறுகின்ற செவ்வாயால என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது நிலத்துக்கு காரணகர்த்தா, சகோதர காரகத்தை கொண்ட அந்த செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அத்தனை துறையில் இருக்கக்கூடிய தன்மை கொண்ட மருத்துவம், அதிகாரம், கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தன்மை, கோபம், ஆக்ரோஷத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில ஆட்சி பலம் பெறப்போகிறார். அங்கே அந்த விருச்சிகத்தில் விசாக நட்சத்திரத்திலும், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்திலும், அனுசம் அப்படின்னா சனி நட்சத்திரத்திலும், கேட்டை புதன் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெறும் செவ்வாய் பகவானால என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனையை கொடுக்கக்கூடியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ ஆட்சி பலத்தோட வலிமையா மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியம் சொல்லக்கூடிய, சிறுதூர பிரயாணங்கள் சொல்லக்கூடிய, வியாபாரம் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்கள் சூப்பரா இருக்க போகுது, எந்த தப்பு இல்லை. ஆனா அதே செவ்வாய் தான் எட்டுக்குரியவன். சார் வலியை கொடுக்கணுமில்ல, அப்போ கன்னிக்கு செவ்வாய் ஆகாதவன் தானே, ஒரு வலியை கொடுக்கக்கூடியவன் இல்லவன், அவன் ஆட்சி பலத்தோட வலிமை பெறும்போது நமக்கு பிரச்சனை இல்லை கொடுக்குமோ அப்படிங்கிற ஐயப்பாடு நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. எட்டாம் அதிபதி தான். அந்த எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட இருக்கார். வலியை கொடுக்கக்கூடியவனுக்கு வலி கொடுக்கிறது. அப்ப எப்படி உங்களுக்கு வலியை கொடுக்கும்? கிடையாது. யோகம்தான் தரும், அதிர்ஷ்டம்தான் தரும். வலி இல்லாத தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு அமைய போகிறது. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, குரு பகவான் இப்ப அதிசாரமாக கடகத்துல உச்ச பலத்தோட உட்கார்ந்திருக்கார்.
அந்த உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக அந்த செவ்வாய் பகவானை பார்க்கிறார். பாருங்க, அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டன் கொட்டுது. அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏற்ப எட்டுக்குரியவன் தனக்கு எட்டில் மறைந்து ஒரு நல்லவன் என்று சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய பார்வை பட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அதீதமான நன்மைகளை தர காத்து கொண்டிருக்கிறது இந்த கன்னிராசி என்பர்கள். செவ்வாய் என்ன கொடுப்பார்? சகோதர வழி, சகோதர காரக கிரகம். பொதுவாகவே இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சகோதரர்களுடன் ஏதோ ஒரு குறைங்கிறது நிச்சயமாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதாவது என்ன குறை? நீங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் சகோதரர் மூலமாக ஒரு நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த முடியாது, ஒரு சின்ன ஒரு குறையாவது இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சகோதரர் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அது சால்வ் பண்ணுவதற்கு ஒரு ஏற்ற காலமாக அமையப் போகிறது. சகோதரர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்லது, ஒரு நல்ல விஷயங்கள், சகோதரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம். என்ன விஷயம் நடக்கலாம்? உங்க சகோதரர்களுக்கு ஒரு திருமணம், சுப காரியங்கள் செய்யலாம். ச சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ சகோதர விஷயத்தில் நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இடம். செவ்வாய் என்னாலே நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகம். அப்போ நிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு வில்லங்கம் இருக்கு, ஒரு அதை சால்வ் பண்ணுவதற்கு ஒரு ஏற்ற காலகட்டம். நிலம் சார்ந்த விஷயத்தில் அதை அதில் ஏதாவது ஒரு குறை எதையானும் செய்யணும் அப்படின்னா அதை எடுத்து செஞ்சு, இல்லை டாக்குமெண்ட்டோ மற்ற விஷயம் எது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்து கொள்ளலாம். அப்போ நிலம் விஷயங்கள் சூப்பராக இருக்க போகுது. சரி, ஒரு நிலத்தை வாங்குவதற்கு உகந்ததா? அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வாங்கிக்கலாம், வாங்கலாம், நூறு பர்சன்ட் வாங்கலாம். சார், ஒரு இடத்த நிலத்தை வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த காலகட்டம் அதற்கு சாதகமாக இருக்குமா? நிச்சயமாக சாதகமாக இருக்கும். விற்பனை சூப்பராக இருக்கும். அது குறிப்பாக ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா மூணாம் இடத்துல தான் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். நில விற்பனை. அப்போ விற்பனை, நிலம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பத்திர பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டிராவல் செய்வது, சிறுதூர பிரயாணங்கள் செய்வது, இதெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது ஒரு சிலருக்கு பாருங்க, கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட, அல்லது எதையாவது ஒன்று இயக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்கள், அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இயங்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க. புதனும் அந்த இடத்துல இருக்கார், லக்னாதிபதியும் அந்த இடத்துல இருக்கார். அப்போது புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், வியாபாரத்தில் புதிய புதிய டெக்னிக்கல் புகுத்தக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. சார் எனக்கு ஒரு வம்பு வழக்கு இருக்குது சார், அது இந்த காலகட்டத்தில் தீர்த்துக்கலாமா சார்? ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு சுமூகமாக முடிச்சுக்கலாமா? தாராளம் முடிச்சுக்கலாம். எட்டுக்குரியவன் தனக்கெட்டில் இருக்கார். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். கேஸ், கோர்ட் கேஸ் சக்சஸ், அதிலிருந்து விடுதலை பெறலாமா? விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வழி இல்லாத விஷயங்கள், ஹெல்த் பிரச்சனை இருக்குது, அது தீர்த்துக்கலாம், அது சரியாகும். ஸோ இந்த மாதிரி வலியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதிலிருந்து அப்படியே வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கண்ணிற்கு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போறார். எப்போ? நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி. அனுசம் அப்படிங்கிறது அஞ்சாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, ஆறாம் அதிபதி, அவர் போய் ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப நிறைய பேர்த்துக்கு திருமண தடை, தாமதம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஏழுல உட்கார்ந்திருக்காரா சனி, ஆறாம் அதிபதி ஏழுல உட்கார்ந்திருக்காரா, அப்போ ஒரு தடை கொடுக்கிறதா? இப்ப தடை நிவர்த்தி ஆகும். குருவின் பார்வையில் சனி ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப செவ்வாய் பகவானும் அந்த சனி நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப என்ன திருமண நிகழ்வுகள் நடக்கும், டக்குன்னு முடிவாகும் உங்க முயற்சியால. ஏன்னா மூணாம் இட முயற்சி அல்லவா, உங்க முயற்சியால, உங்களுடைய இதால, அது தகவல் தொடர்பு துறையால திருமணம் எப்படி தகவல் தொடர்பின் மூலமாக திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு. குரு பார்க்கிறார், இப்ப அதிசாரமாக கடகத்தில் இருக்கார், உச்சமாக இருக்கார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். டக்குன்னு திருமணம் நிச்சயிக்கப்படும், டக்குன்னு முடிஞ்சிரும். ஒரே மாசம் ஃபிக்ஸ் ஆகும், திருமணம் நடக்கும். ஒரு ச ஒரு வகையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கன்னிக்கு ஏற்படுகிறது. ஒரு இன்ப அதிர்ச்சி தான், டக்குன்னு நடந்துருச்சுப்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் உண்டா? நிச்சயம். அஞ்சாம் அதிபதி அல்ல, அஞ்சாம் அதிபதி குரு அஞ்சாம் இடத்தையே பார்க்கிறார், அஞ்சாம் அதிபதியும் பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப குழந்தை பாக்கியமும் உண்டு. முயற்சியால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அடுத்து பாருங்க, செவ்வாய் பகவான் கேட்டை நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். எப்போ? இந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கேட்டை அப்படின்னா புதன். அப்போ உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்துல அதே சமயத்தில் பத்தாம் அதிபதியாகவும் செயல்படுவார். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்க முயற்சியால ஒரு தொழிலை மாறுவது, தொழிலை சேஞ்சஸ் பண்றது, தொழிலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலை சில மாற்றங்களை புகுத்துவது, சில டெக்னிக்கலை புகுத்துவது, நல்ல நல்ல தொழிலாளர்களை நியமிப்பது, இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. அப்போ தொழிலுக்கு தேவையான சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய முயற்சியால உங்களுடைய அங்கீகாரத்துக்காக சில விஷயங்களை மாறுதல். அப்போ அந்த புதன் புத்திசாலித்தனம், அந்த காலகட்டம் புதன் புத்திசாலித்தனம் சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த புதனும் மூணாம் இடத்துல இருக்கார், குருவின் பார்வையில் இருக்கார், லாபத்தையும் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ நல்ல நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து பாராட்டு மலைகளை பொழியக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய சில விஷயங்களுக்குள்ள என்ட்ரி ஆவீங்க. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளும் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து சில நண்பர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாகவும், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது பாக்கியம், பாக்கியம் அப்படின்னு என்ன? கூட்டு தொழில், கூட்டு தொழிலும் ஒரு நல்லது கிடைக்கும். கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பெயர்ச்சியாக நிச்சயமாக கன்னிக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எத்தகைய பலத்தோடு இருக்கு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கரண்ட்ல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்?
எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.